வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். முதலில் அமைந்திருக்கின்றது போக்குவரத்து அபராத சலுகை நாள் இன்று தொடக்கம் ஆரம்பம். சவுதி அரேபியாவில் போக்குவரத்து விதிமுறைகளுக்காக விதிக்கப்பட்ட அபராதங்களில் 50% தள்ளுபடி செய்யப்பட இருக்கின்றது. இந்த ஆரம்பம் 18ஆம் திகதி ஏப்ரல் 2024 தொடக்கம் வியாழக்கிழமை தொடக்கம் ஆரம்பமாகின்றது. ஆரம்ப தொகை சதாத் எஃபா தளங்களில் தானாகவே குறைக்கப்பட்டு பயனாளர்கள் பணம் செலுத்த வகை செய்யும். இதற்காக வேண்டி எந்த இணையதளங்களில் விண்ணப்பிக்கவோ செயலிகளை தரவிறக்கம் செய்யவோ தேவையில்லை. அதே போக்குவரத்து அபராத தள்ளுபடி என்ற பெயரில் போலியான தொலைபேசி அழைப்புகள் குறித்த தகவல்களை திரட்டும் இணையதளங்கள் இணைந்து கொள்ளுமாறு வரும் குறுஞ்செய்தி குறித்து விசேஷ எச்சரிக்கையாக இருக்குமாறும் போக்குவரத்து இயக்குநரகம் வேண்டி நிற்கிறது. அபராதங்களுக்கான சலுகையை 6 மாதங்கள் வரை பயன்படுத்தி கொள்ள முடியும். ஆகவே இந்த 6 மாத கால பகுதிகளில் போக்குவரத்து அபராதங்கள் இருப்பவர்கள் உடனடியாக சென்று உங்கள் அபராத தொகைகளை கட்டி முடிக்குமாறு வேண்டப்படுகின்றீர்கள். முக்கிய 3 முக்கிய தலைவர்களுடன் விசேட பேச்சுவார்த்தை. சவுதி அரேபியா பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் அல் சவுத் மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட் ஜனாதிபதி முகமது பின் சயீத் நயான் ஆகியோர் தொலைபேசி வழியில் உரையாடல்கள் மேற்கொண்டனர். இரண்டு தலைவர்களும் பிராந்தியத்தின் நிலைமைகள் மற்றும் பாதுகாப்பை நோக்கி செயல்பட வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார். தனித்தனியாக கத்தார் அமீர் அவர்களும் மற்றும் அல்தானி அவர்களும் சல்மானுடன் தொலைபேசி உரையாடலை நடத்தியுள்ளார். பிராந்திய சர்வதேச நிலைமைகள், குறிப்பாக காசாவின் நிலைமைகள் குறித்த இஸ்ரேல் ஈரான் விவகாரம் குறித்து விசேடமாக பேச்சுவார்த்தை இடம்பெற்றுள்ளதாக அறிய முடிகிறது. இதே நேரத்தில் ஐக்கிய அரபு அமீரகத்தில் பெய்து வரும் மழை காரணமாக இரங்கலையும் வெளியிட்டிருக்கின்றார் சவுதி அரேபியா பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான். மதீனா முனவ்ரா நகரில் இந்த பெரியவரை அறியாதவர்கள் யாரும் இருக்க முடியாது என்றே சொல்ல வேண்டாம். முகமது இஸ்மாயில் அல் அபுல் சஃபா கடந்த 40 வருடங்களாக புனித பயணிகள் உட்பட பல லட்சம் பேர்களுக்கு தினமும் இலவசமாக தேநீர், டீ, காபி, பீடித்தம்பழங்களை இலவசமாக விநியோகிப்பதற்காக அறியப்பட்டவர். தனது 96வது வயதில் இன்று இறையழைப்பை ஏற்றுக்கொண்டார் என்றும் குறிப்பிடத்தக்கது. சவுதி அரேபியாவின் பல்வேறு கவர்னரேட்டுகளில் மழைப்பொழிவுகள் இடம்பெற்றிருக்கின்றன. குறிப்பாக சவுதி அரேபியாவின் பல பிராந்தியங்களில் மழைப்பொழிவுகள் இடம்பெற்றிருப்பதாக அங்கிருந்து எமது JAFFNA Tamil TV ஊடகத்துக்கு விசேட வீடியோ பதிவொன்றை கூட ஒரு நண்பர் ஒருவர் அனுப்பியிருந்தார். அவருக்கு எமது ஊடகம் சார்பாக நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அந்த ஊடகப் பதிவின் அடிப்படையில் சவுதி அரேபியாவின் பல்வேறு பிராந்தியங்களில் மழைப்பொழிவுகள் இடம்பெற்றதாகவும் தான் வேலை நிமித்தம் வெளியில் செல்லும் நேரத்தில் இந்த வீடியோ பதிவை எமக்கு அனுப்பி வைத்திருக்கின்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அவருக்கு எமது ஊடகம் சார்பாக மீண்டும் ஒரு முறை மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஹஜ் யாத்திரைகள் குறித்து நீதிமன்றம் வழங்கியிருக்கும் உத்தரவு. 2024ஆம் ஆண்டுக்கான ஹஜ் யாத்திரைகளுக்கான ஒதுக்கீடுகளை இடைநிறுத்தவும் முறையான ஒதுக்கீட்டுக்கான பாதிக்கப்பட்ட பயண முகவரை சேர்க்கவும் மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவு வழங்கியிருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் சவுதி அரேபிய அரசாங்கம் யாத்திரைகளின் வருகை நிர்ணயிப்பதற்கு ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒதுக்கீட்டை வழங்கியிருக்கிறது. இந்த ஆண்டு இலங்கையிலிருந்து 3500 யாத்திரைகள் வருகை தருவதற்கு அனுமதிகள் வழங்கப்பட்டது. வெவ்வேறு பயண முகவர்களுக்கு அனுமதியும் வழங்கப்பட்டது. இந்த நிலையில் பயண முகவர் ஒருவர் தாக்கல் செய்த மனுவை அடுத்து மேன்முறையீட்டு நீதிமன்றம் இதற்கு இடைக்கால உத்தரவை வழங்கியிருந்தனர். ஹஜ் குழு தனது பயண உரிமத்தை 2 ஆண்டுகளுக்கு தன்னிச்சையாக ரத்து செய்ததாகவும் பயண முகவர் குற்றம் சாட்டியிருந்தார். மனுதாரர் மனுவில் 2 ஆண்டுகளுக்கு தனது உரிமத்தை இடைநீக்கம் செய்வதற்கான குழுவின் முடிவு பாதுகாப்பு பிணை நிதி காரணங்களுக்காக செய்யப்பட்டதாக அறிய முடிகிறது. எனவே 2024ஆம் ஆண்டுக்கான பயண முகவராக தன்னை பதிவு செய்யுமாறும் டிசம்பர் 2023 செய்யப்பட்ட ஒதுக்கீட்டை இடைநிறுத்துமாறும் மனுதாரர் தரப்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. அடுத்து மத்திய கிழக்கு நாடுகளில் போர் பதற்றம் ஒரு காரணம் இருக்கும் சூழலில் மத்திய கிழக்கு நாடுகளில் ஒன்றான ஐக்கிய அரபு அமீரகம், ஓமான், பஹ்ரைன் நாடுகளில் பெய்து வரும் கடும் மழை காரணமாக கடுமையான போக்குவரத்து நெரிசல்கள், அதே நேரத்தில் உயிரிழப்புகள் கூட பதிவாகியிருக்கும் அதே சூழலில் விமான போக்குவரத்துகள் முழுமையாக ஸ்தம்பிதம் அடைந்திருக்கின்றன. ஐக்கிய அரபு அமீரகம், துபாய், பஹ்ரைன் மற்றும் அதே நேரத்தில் ஓமான் நாடுகளின் வெள்ளப்பெருக்கின் காரணமாக உயிர் சேதம் கூட ஏற்பட்டிருக்கின்றன. குறிப்பாக ஓமான் நாட்டில் வெள்ளப்பெருக்கின் காரணமாக கிட்டத்தட்ட நேற்றைய கணக்கெடுப்பின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 19 நபர்கள் உயிரிழந்ததாக அறிய முடிந்தது. இன்று உயிரிழப்புகளின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இதில் வேதனையான செய்தி என்னவென்றால் பல்வேறு தொழிலாளர்களும் உயிரிழந்திருக்கின்றார்கள். நீர்நிலைகள் அடித்துச் செல்லும் வீடியோ பதிவுகள் சமூக வலைத்தளங்களில் வைரலாகிக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக ஐக்கிய அரபு அமீரகத்தில் கூட வெள்ள நீர் அபாயத்தில் சிக்கி வாகன ஓட்டியொருவர் வாகனத்தில் அடித்துச் செல்லப்பட்டு உயிரிழந்திருக்கின்றார் என்று ஐக்கிய அரபு அமீரகம் ஊடக அறிக்கையின் வாயிலாக அறிய முடிகின்றது. இதே நேரத்தில் ஓமான் நாட்டில் பல்வேறு பிராந்தியங்களில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே செல்கின்றது. குறிப்பாக ஓமானில் ஆசியாவைச் சேர்ந்த இளம்பெண்ணின் உடலை இன்றைய தினம் மீட்டிருக்கின்றார்கள். அவர் தொடர்பான பெயர் விவரங்கள் அறிய முடியவில்லை. ஆகவே ஓமானில் வினாஸ் மாகாணத்தில் இருக்கும் பண்ணையிலிருந்து 6 தொழிலாளர்களின் சடலங்களை கூட மீட்டிருக்கின்றார்கள். ஆகவே ஓமான் நாட்டில் வெள்ளப்பெருக்கின் காரணமாக உயிரிழப்புகளின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என்று அச்சப்படுகின்றது. இதே நேரத்தில் ஐக்கிய அரபு அமீரகம், ஓமான் மற்றும் பஹ்ரைன் நாடுகளுக்காக டிக்கெட் முன்பதிவு செய்தவர்கள் உங்களுடைய விமான நிறுவனங்களை தொடர்பு கொண்டு விமான போக்குவரத்து பற்றிய தகவல்களை பேணிக்கொள்ளுமாறு வேண்டப்படுகின்றீர்கள். காரணம், ஐக்கிய அரபு அமீரகம் தமது விமான சேவைகளை முழுமையாக நிறுத்தியிருக்கின்றார்கள். காரணம், விமான நிலைய வளாகத்துக்குள் முழுமையாக நீர்த்தேக்கங்கள் தேங்கியிருக்கின்றது. ஆகவே விமான நிலையத்துக்குள் யாரும் வர வேண்டாம் என்ற விசேட சுற்றறிக்கையை கூட துபாய் விமான சேவைகள் விடுத்துள்ள ஊடக அறிக்கையில் பயணிகளுக்கு விசேட அறிவித்தலை கூட வழங்கியிருக்கின்றார்கள்.
குறிப்பாக துபாயில் மெட்ரோ சேவைகளிலிருந்து அனைத்து போக்குவரத்து சேவைகள் கூட ஸ்தம்பிதம் அடைந்திருக்கின்றது. பிரதான மால்கள் கூட நீர்நிலைகளில் நீந்துகின்றன. இதே போன்றுதான் ஓமான் நாட்டிலும் பெரிய தாக்கங்கள் உணரப்பட்டிருக்கிறது. ஆகவே ஓமான் நாட்டில் நீர்நிலைகள் சரியாகி நல்லபடியாக வளமைக்கு திரும்ப யாவரும் பிரார்த்தனைகளை மேற்கொள்வோம். நான் தமாமில் இருக்கின்றேன். எலக்ட்ரீசியன் வேலை இருந்தால் சொல்லுங்கள். 966 51 13 09 174. நான் தமாமில் இருக்கின்றேன். எலக்ட்ரீசியன் வேலை இருந்தால் தெரியப்படுத்துமாறு சொல்லியிருக்கின்றார். மீண்டும் ஒரு முறை தொடர்பிலக்கத்தை தருகின்றோம். 966 511 309 174. வீட்டு டிரைவர்கள் 2 பேர் அவசரமாக தேவைப்படுகின்றது. இடம் ரியாத். சம்பளம் மற்றும் இதர விவரங்களுக்கு 2000 சம்பளம் மற்றும் உணவு என்று சொல்லியிருக்கின்றார். விரும்பினால் ஹவாலா மாற்றிக்கொள்ளப்படும். தொடர்பிலக்கம் 05 10 148 759. நான் டிரைவர் வேலை தேவை. தனாசில் மாறுவதற்கு இருந்தால் உதவி செய்யவும். இடம் ஜித்தாவாக இருக்க வேண்டும். ப்ளீஸ் உதவி செய்யுங்கள். தொடர்பிலக்கம் 05 48 64 93 55. 2 மாதத்துக்கு டிரைவர் தேவை. மே மற்றும் ஜூன் மாதங்கள். சலரி 2000 ரியால். லொக்கேஷன் உமல் ஹமம். தொடர்பிலக்கம் 05 47 54 81 57. சவுதி அரேபியாவிலிருந்து தாயகம் செல்வதற்கு குறைந்த செலவில் டிக்கெட் முன்பதிவுகள் செய்வதற்கு சிறந்த வலைத்தளம் எது என்று ஒரு நண்பர் கேட்டிருக்கின்றார். ஒன்று அல் ஜசீரா ஏர்வேஸ். நேரடியாக நீங்கள் வலைத்தள முகவரிக்கு சென்றால் புக் செய்து கொள்ளலாம். குறைந்த விலையில் இருக்கின்றது. ஆனால் குடி தண்ணீர் பற்றிய விவரங்கள் இருக்கின்றது. சில வேளைகளில் தண்ணீர் தரமாட்டார்கள் என்பதையும் அறியத் தருகின்றோம். ஆனால் குறைந்த விலையில் அல் ஜசீரா ஏர்வேஸில் பயணம் செய்யலாம். இதே நேரத்தில் WEGO என்ற வெப்சைட்டில் பதிவிறக்கம் செய்தும் நீங்கள் பயணம் செய்யலாம். அதே நேரத்தில் ஸ்கை ஸ்கேனர் வெப்சைட்டும் நல்லம். ஸ்கை ஸ்கேனர் வெப்சைட்டும் நல்லம் என்று சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். WEGO மற்றும் இண்டிகோ விமானமும் மிக குறைந்த விலையில் இருக்கின்றது என்பதையும் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். இதே நேரத்தில் நீங்கள் டிக்கெட் முன்பதிவுகள் செய்யும் போது டிக்கெட்டுகள் சேஞ்சிங், அதாவது டிக்கெட் மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடியதாகவும் லக்கேஜ் அதிகூடிய பெறுமதிகள் இருக்கக்கூடியதாகவும் பார்த்து கொள்ளுங்கள். மிக மிக அவசரம், டிக்கெட்டுகள் மாற்றியமைக்க வேண்டும், திகதிகள் மாற்றியமைக்க வேண்டுமாக இருந்தால், லக்கேஜிகள் கொஞ்சம் கூட வர வேண்டுமாக இருந்தால் டிராவல் சூடாக போடுவது மிக மிக நல்ல.
காரணம், நீங்கள் நேரடியாக வெப்தளங்களூடாக நீங்கள் டிக்கெட் முன்பதிவுகள் செய்யும் போது உங்களுடைய லக்கேஜின் பெறுமதிகள் மிக மிக குறைவாக இருக்கும். ஆனால் ஒரு டிராவல்ஸ் ஏஜென்சியூடாக நீங்கள் போடும்போது டிராவல்ஸ் ஏஜென்சிகளுக்கு லக்கேஜின் பெறுமதிகள் அதிகமாக இருக்கும். இதை இரண்டையும் விசேடமாக கவனத்தில் கொண்டு செயற்படுங்கள். ஏனென்றால் ஒரு 10 கிலோ பொருட்கள் இங்கிருந்து கொண்டு செல்வதனால் உங்களுக்கு நன்மை இருக்கும் என்றே சொல்ல வேண்டும். ஆகவே நீங்கள் நேரடியாக வெப்தளம் ஊடாக கன பொருட்கள் கொண்டு செல்லவில்லை என்றால் நேரடியாக வெப்தளம் ஊடாக டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். நிறைய பொருட்கள் லக்கேஜ் கூடிய பெறுமதிகள் வேண்டுமாக இருந்தால் நேரடியாக டிராவல்ஸ் ஏஜென்சி நிறுவனர்களிடம் சென்று டிக்கெட் முன்பதிவுகள் செய்வது சால சிறந்தது என்று சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். நன்றி உறவுகளை. கொமன் பற்றிய விவரங்களை முழுமையாக படிக்கவில்லை என்றும் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். நன்றி, வணக்கம்.